Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மாசி மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பொறுமையோடு ஓடுங்கள். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். தியானம். பந்தய சாலையிலே பரிசு பெறும்படி ஓடுகின்ற வீரர்கள் தங்கள் மேல் சுமைகளை ஏற்றிக்கொள்வதில்லை. மாறாக பந்தய பொருளை பெறும்படிக்கு தங்கள் சீருடைகளையும் காலணிகளையும் கூட மிகவும் இலகுவாக்கிக் கொள்வார்கள். நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஜீவ ஓட்ட பந்தயம் உண்டு. நாம் ஓடும் பந்தய சாலையானது நவீன ஓட்ட பந்தய சாலையைப் போல் சமமானதும் பார்வைக்கு நேர்த்தியானதும் அல்ல. கோணலும் மாறுபாடுமான இந்த உலகத்தை கடக்கும்படி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். போகும் வழியிலே பல பாரங்கள் நம்மை சூழ்ந்து கொள்கின்றது. பாவங்கள் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கின்றது. நாம் அவை யாவற்றையும் நம்மை விட்டு தள்ளிவிட வேண்டும். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் முன் அறிவித்தபடி, உலகத்தின் போக்கை பின்பற்றாமல் தேவ நீதியின் வழியிலே நடக்கும்போது இந்த உலகத்தினால் நமக்கு துன்பங்கள் உண்டாகும். இந்த துன்பங்கள் பல வடிவங்களிலே வருகின்றது. ஆதி அப்போஸ்தலரின் நாட்களில் நடந்தது போல இன்றும் சில இடங்களிலே கிறிஸ்துவின் நிமித்தம் சிலர் அதிகமாய் துன்பப்படுத்தப்படுகின்றார்கள். உபத்திரவங்கள், வியாகுலங்கள், துன்பங்கள், பசி, நிர்வாணம் போன்றவற்றை சகித்துக் கொள்கின்றார்கள். இன்னும் சிலர் நாசமோசங்களை சகித்து இரத்த சாட்சியாக மரிக்கின்றார்கள் என்பதை செய்திகள் வாயிலாக அறிகின்றோம். சில தேசங்களிலே இன்னும் இப்படியான சூழ்நிலைகள் ஏற்படாவிடினும் பாலர் பாடசாலையில் இருந்து முதிர் வயதடைந்து மரிக்கும் வரைக்கும் பலவிதமான மறைமுகமான துன்பங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் ஏளனங்களுக்கும் உள்ளாக்கப்படுகின்றார்கள். அந்த வேளைகளிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் உபத்திரவங்களை சகிப்பவர்களுக்கு பரலோக ராஜ்யம் பரிசாக கொடுக்கப்படும். ஜெபம் செய்வோம். நித்திய கன மகிமைக்கென்று என்னை வேறு பிரித்த தேவனே, நீர் தருகின்ற பலத்தினாலே உமது நாமத்தின் நிமித்தம் உபத்திரவங்களை சகித்து விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.